நம்ம நண்பர்களே வணக்கம். நான் பார்த்தீங்கன்னா ஃபெட்ரிக், உங்கள் ஃபெட்ரிக்கு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குருத்தோலை ஞாயிறு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். குருத்தோலை ஞாயிறுனா என்னென்னு நம்ம அப்படியே கொஞ்சம் வரலாறு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்படியே நம்ம சேனலை வந்து யாராச்சும் புதுசாக பார்க்க வந்தீங்க அப்படின்னா, நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயேசு கிறிஸ்து வந்து எருசலேம் நகருக்குள்ளார வந்து வெற்றியோடு நுழைஞ்சதை தான் நம்ம எல்லாம் குருத்தோலை ஞாயிறுன்னு கொண்டாடுறோம். அதை குருத்து ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. இயேசு இறப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து இதை வந்து ஆண்டுதோறும் எல்லோரும் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதை பற்றி தான் தெரிய போகிறோம், தெரிஞ்சுக்கலான்ட்டு. வாங்க அப்படியே ஹிஸ்ட்ரி வரலாறு கொஞ்சம் புரட்டி பார்க்கலாம் வாங்க, உள்ளே போகலாம் வாங்க. வரலாறை புரட்டி பார்க்குறப்ப என்ன சொல்லுதுன்னா, அந்த காலத்தில் அரசர்கள், குருக்கள், மன்னர்கள் இவங்க மட்டும்தான் வந்து கழுதையில் உலா வருவாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இயேசு வந்து வெற்றியோடு வந்து கழுதை மேலே ஏறி எருசலேம் நகருக்குள்ளார நுழைஞ்சிருக்கிறாரு. அதுதான் வரலாறு கூறுது. இயேசு வந்து தச்சரின் மகனான இயேசு வந்து மக்களோட நம்பிக்கை அதிகமாக இருந்ததுனால கம்பள வரவேற்போட மிகுந்த மரியாதையோடு எருசலேம் தலைநகருக்குள்ளார வந்து வந்திருக்கிறாரு. அதை தான் வந்து வரலாறு சொல்கிறாங்க. ஆனால் அந்த தலைமை குருக்கள் வந்து இயேசு கைது செஞ்சு கொலை செய்ய வந்து முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்களாமா. ஆனால் வந்து இயேசு மக்களோட ஆதரவை பெற்று உள்ளே வந்ததுனால அவனால் பொறுத்துக்கவே முடியல. பயங்கர கோவப்பட்டு கடு கோபத்தோடு இருந்திருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் இயேசுக்கு இருந்து நமக்கு இறுதி பயணம், மக்கள் வந்து நம்ம வரவேற்கிறாங்க, இறுதி பயணத்துக்கு வரவேற்கிறாங்க, தலைமை குருக்கள் எல்லாம் வந்து பயங்கர கோபத்தோடு இருக்கிறாங்க, இது நம்ம கைது செஞ்சு கொலை செஞ்சிருவாங்க அப்படின்ட்டு அவர் வந்து இது பண்ணி அவருக்கே தெரிஞ்சிருக்கு.
இந்த நிகழ்வு அவர் உள்ள இந்த எருசலேம் நகருக்குள்ளார வரப்பே வந்து அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அதே போல் வந்து தலைமை குருக்களை வந்து இந்த அதே அந்த வாரத்திலேயே அவரை கைது செஞ்சு கொலையும் செஞ்சுருக்கிறாங்க, சிலுவையில் அறைஞ்சிருக்கிறாங்க. அதுதான் வந்து சொல்கிறாங்க. இயேசு வந்து எருசலேம் நகருக்குள்ளார வரப்ப மக்கள் வந்து நிறைய பேர் தங்கள் ஆடைகள்லாம் வந்து அவர் வராரு அப்படின்ட்டு வழியிலேயே வந்து விரித்து போட்டிருக்கிறாங்க. அப்புறம் மற்றும் சிலர் வந்து இந்த இலைகள்லாம் இருக்குதுல்ல, பெரிய பெரிய இலைகள் பின்னாடி தெரியுது பாருங்க, மரங்கள் இருக்கிற இலைகள், அந்த மாதிரி தான் நினைக்கிறேன் நான். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படின்ட்டு, நான் சொல்கிற கதை ஓகேவா கரெக்டாக என்னன்ட்டு. அது மாதிரியே வந்து அவர் வர வழியில் விரித்து போட்டு ஓசானா ஓசானா அப்படின்ட்டு பாடிட்டே இருந்திருக்கிறாங்க. இயேசு வந்து கடவுள் பேரால் வந்து மெசியா என்றும் மக்கள் வந்து மகிழ்ச்சியோடு ஆர்வத்தோடு பாட்டு சத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. இவர் தான் எங்கள் மெஸ்ஸியா தலைவர் அப்படின்ட்டு கடவுளை போற்றி பாடிட்டு இருந்திருக்காங்க. இயேசு எப்படி மக்கள் வந்து வரவேற்கிறாங்க, இந்த துணி போட்டு வரவேற்றாங்க, இலைகள் போட்டு வரவேற்றாங்க. அதே போல தான் வந்து இந்த குருத்தோலை ஞாயிறில் குருத்தோலை வந்து நம்ம குருவானவர் வந்து கோயிலுக்கு வெளியே வந்து அச்சடிப்பார். அதுக்கப்புறம் அதை வந்து வழிநடுவே வந்து மன்றாடிட்டு வருவாங்க. அதை தான் குருத்தோலை ஞாயிறுன்னு சொல்கிறாங்க. இதுவே வந்து குருவானவர் வந்து நம்ம கோயிலில் எல்லாமே வந்து அப்படி தான் சொல்கிறாங்க. ஓகே நண்பர்களே, நான் இந்த வீடியோ எதுக்கு போட்டிருக்கேன்ட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் கரெக்டான்ட்டு இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். இல்லைன்னா தப்பாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், சரியாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நண்பர்கள் யாராச்சும் புதுசாக நம்ம வீடியோ பார்க்க வந்தீங்கன்னா, நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜு, ஃபேஸ்புக் பேஜ் எல்லாம் இருக்குது, அதையும் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபெட்ரிக் பிரேமானந்த், ஃபெட்ரிக் வீலாகுன்னு இருக்கும். Thank you, bye.